Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கண்டினியூவாக வீடியோ போட முடியல. என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல, என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இந்த வீடு வந்ததா இல்லை இந்த அதாவது வீடு பற்றி தப்பாக சொல்லலை, இந்த வீடு வந்தது மேலே மொட்டை மாடி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து இதான் இதுக்கு முன்னாடிக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம். பட் எனக்கு அந்த ஹீட்டு ஒத்துக்கலையான்றது தெரியல. ஸோ அதனால் வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பொறி பொறியாக இருக்குது, ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி இருக்குது, ட்ரையாக இருக்குது. அதனால் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறது, அதனால் என்னால் ஃபேஸ் காட்டி பேச முடியல, வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஃபீவர் வேறு வந்துச்சு. ஸோ அதனால் கண்டினியூ வீடியோ போட முடியல. எப்படியாவது டெய்லி போட்டுன்னு நானும் நினைக்கிறேன், பட் என்னால் போட முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் நான் என்னை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும் முடிவு பண்ணிவிட்டு டெய்லி காலைல ஒரு டம்ளர் பதநீர் குடிச்சிட்றேன். அது நல்ல குளிர்ச்சி. அது என்ன பண்ணுது, உள்ளே போயிட்டு எனக்கு கோல்டு ஆக்கிடுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியாமல் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு லெமன் சாதம் அவங்க கேட்டாங்க. லெமன் சாதமும் வத்தலும் வேணும்னு சொன்னாங்க. ஸோ வத்தல் பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சியோட மாமியார் ஊர்லேருந்து நிறைய ஐட்டம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நீயும் வச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் கொடுத்துருக்காங்க, ஊறுகாய் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து பச்சை பயிறு மாவு வறுத்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு நமக்கு. எலுமிச்சை பழம் கொடுத்துருக்காங்க, பப்பாளி பழத்தை மட்டும் வச்சு சாரி அது என்னது பலாப்பழத்தை மட்டும் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால இந்த ஐட்டம்லாம் எனக்குமே வந்திருக்கு. அவங்க மாமியார் மூட்டை மூட்டையாக கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலுக்கு கிளம்புனோம். இந்த அம்மா கூட வந்துட்டாங்க. இந்த அம்மா யாருன்னு உங்கள் நிறைய பேருக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். செக்யூரிட்டி அவங்களுடைய பாப்பா. நாங்கள் கிளம்புனா எங்கள் கூட நானும் வரேன் அப்படின்னா அவங்க அப்பாட்ட கேட்டோம், கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் வந்துட்டு சாமியை கும்பிட்டு நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க, பொங்கல் கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சமாக கொடுத்தாங்க, இவளுக்கு நல்லா நிறையா கொடுத்துட்டாங்க. குழந்தை அப்படின்றதால எனக்கு வந்து காலி ஆயிடுச்சு. இவளுக்கு வந்து அடுத்தது இவங்க தான் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளே போய் தனியாக இருந்தது கொஞ்சம் எடுத்து வந்து கொடுத்தாங்க. அப்புறம் ஃபுல்லாக முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு கீழே வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வெயில் அதிகமாக இருக்கிறதால ரொம்ப நேரம் வெளியே நிற்க முடிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு ஒரு செல்ஃபியை மட்டும் எடுத்துட்டு அப்புறம் எதாவது வாங்கி தரலன்னு பார்த்தா அவள் அப்போ தான் குளிச்சுட்டு அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதனால் எதுவுமே சாப்பிடலை. டக்குன்னு சாமியை கொண்டு கொண்டு போய் விட்டுட்டோம் அப்படின்னா ஏதாவது சாப்பிட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அங்கேருந்து இறங்கணும்னு கீழே விழுந்து கும்பிட அது எப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு செய்யும்போது அந்த அம்மாவுக்கு சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடு பக்கம்ன்றதே கிளம்பிட்டோம். போகும்போதே அவங்க வீட்டுக்கு போவோம்னு பார்த்தா திரும்ப எங்கள் கூட ஏறி வரா. வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னால் இல்லை நான் தமிழ் தெரியாதா, அங்கே வர ஜேஷன், அவள் சொல்கிற பாஷை எதுவாக இருந்தாலும் ஜேஷன் பையா பையா போச்சா அப்படின்னு கேட்பா. அப்புறம் ஜேஷன் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் ஜேஷன் தான். அதுக்கு என்ன மீனிங்லாம் எனக்கு தெரியல, ஆனால் சொல்கிறது எல்லாமே ஜேஷன் அப்படின்னு தான் சொல்லுவாள். அப்புறம் அங்கேருந்து வந்து வீட்டுக்கு வந்துட்டு வெயிட் பண்ணுவாள், ஏதாவது கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்பா.
ஃப்ரூட்ஸ் கொடுத்தா வேண்டாம், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பிடிக்காதது கொடுத்தா வேண்டாம். இந்த மாதிரி சாக்லேட்லாம் கொடுத்தா பாய், அவ்வளோதான், வாங்கிட்டு பாய் சொல்லிட்டு போகிறது. அதுக்காக தான் வெயிட் பண்ணுறது, அவ்வளோதான். சாக்லேட் கொடுத்தோடனே பார்க்குறதே கிடையாது, அதோட பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறது. இல்லை பிடிக்காததாக ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு வாசலில் கிடக்கும். அதாவது அங்கே வாங்கி மரியாதைக்காக வாங்கிட்டேன், என்னால் சாப்பிட முடியாதுன்ட்டு கீழே போட்டு போயிடுவா, வீட்டில் கொண்டு போய் கொடுக்க மாட்டாள். அதனால நான் வந்து ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொடுக்குறது. மற்றபடி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவா அவளே, அதுக்கப்புறம் கிளம்பிடுவாள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசை, வேர்க்கடலை சட்னி. ஸோ வேர்க்கடலை சட்னி, தோசை, வேர்க்கடலை சட்னி, இட்லி, இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய சட்னி ஊற்றிட்டு அப்படியே தோசை இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு சட்னியோட சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வெறுமனே சட்னி இது இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிடும்போது அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இன்னும் பிரிஸ்க் நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் போடணும்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம ஹோம் tour போடலை, அப்புறம் பூஜை ரூம் tour போடலை, அப்புறம் கிச்சன் டூர்லாம் போடலை. ஸோ இதெல்லாம் போடணும்னு இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஃபேஸ் சரியானோடனே எல்லாத்தையும் அடுத்து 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 ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதே என்னோடய வேலை இப்போ வந்துட்டு இதுதான், இந்த சீரீஸ் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் பார்ப்பேன் டைம் இருக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் மற்ற வேலை. அதுக்கப்புறம் எப்படியோ நாங்கள் ஏசி ஆர்டர் பண்ணிட்டோம், ஆர்டர் வந்தாச்சு, இன்னும் இன்ஸ்டலேஷனுக்கு வரலை. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்துட்டு 3 பேர் இருக்காங்களே, இல்லை காக்டெயில் வந்துட்டு காக்டெயிலால் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஏன்னா அது கொடுக்குற சத்தம் வந்துட்டு யாரோ விசில் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கீழ் வீட்டிலேருந்து நமக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க ரொம்ப சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற கிளி பிரச்சனை கிடையாது, அது வந்துட்டு பறவையோட சத்தம் தான் நல்லாயிருக்கு. பட்டு இது வந்து இது வந்து விசில் அடிக்கிற மாதிரி இருக்குது, தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க கரெக்டாக தான், அது அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது, நமக்கே அப்படி தான் தோணும். ஏன்னா இதுவே நம்மளை நிறைய வாட்டி ஏமாற்றிருக்கு. காலிங் பெல் சவுண்டெல்லாம் அது மிமிக்ரி பண்ணி அதே போல் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது சரி எங்களுக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்போதைக்கு விற்க முடியாது, ஆசைப்பட்டு வாங்கியாச்சு. இந்த இடத்துல வச்சுருந்தோம், இந்த இடத்துல வச்சுட்டு இந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜன்னல் அந்த ஜன்னல் எல்லாமே நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஆனாலுமே கீழே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்னதால் இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரூமில் வச்சுட்டோம். இப்போதைக்கு இந்த ஜன்னலை மட்டும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஜன்னல் நேற்று ஓப்பன் பண்ணிட்டோம், ஏன்னா அங்கே தானே போய் வைக்கிறேன். ஏன்னா எல்லா ஜன்னலும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா அது இன்னும் கொஞ்சம் அனலாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால நேற்று இந்த பெரிய ஜன்னல் மூடியாச்சு, சின்ன அந்த ஜன்னல் மட்டும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஏன்னா இதோடைய சவுண்டும் வந்துட்டு கீழே டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, தூங்கிட்டு இருக்கோம், டக்குன்னு சவுண்டு கேட்குது. ஏன்னா மேபி இந்த ஜன்னல் வந்து கீழே நடுவில் பெரிய சென்டராக ஒரு இடம் இருக்குது, அது கீழே அவங்க பெட்ரூமோட தான் கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால இங்கே சின்ன சவுண்டு கூட அவங்களுக்கு தெளிவாக கேட்கறதால அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. அதனால எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காக்டெயிலை மட்டும் இந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டோம். கொஞ்ச நேரம் வச்சிருப்போம், அப்புறம் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிருவோம். ஸோ பெட்ரூம் வந்து ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இன்ஸ்டலேஷன் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்துட்டு ஏர் கூலர் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு போகணும். இன்றைக்கி பண்ணணுன்றதுக்காக 2-3 வாட்டி கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் தூங்குறது கஷ்டம்.
தயவுசெய்து வந்து பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி நாங்களே 2 வாட்டி கால் பண்ணிட்டோம். வந்துட்டுருக்கோங்க, வராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தயவுசெய்து வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கோம். நைட்டில் இந்த இடத்துல தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக இருக்குது, செவுரு அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இப்போ வந்துட்டு இன்னும் வெயில் அந்த பக்கம் போகல, அதனால நமக்கு இப்படி தெரியுது. பக்கத்தில் செடி இருந்து என்ன பிரயோஜனம், மரமாக இருந்தால் ஒரு வேளை காற்று வரலாம். இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதால பார்க்க தான் பசுமையாக தெரியுது, நமக்கு ஒரு காற்றும் வர்றது கிடையாது. நைட்டில் கொஞ்சம் அந்த பக்கம் ஏர் கூலர் வச்சதால் நமக்கு கொஞ்சம் காற்று வருது, மற்றபடி காற்றுலாம் பெருசாக வர்றது கிடையாது. அதனால நம்ம ஏசி போட்டால் தான் வேலைக்காகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏசி வாங்க போனோம். ஏசியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 41,990 ரூபா, 990 ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது இப்போ ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அது மிக்சி, அதுக்கு 2000 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம், அதை கழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1500 ரூபா கிஃப்ட் வவுச்சர் சொன்னாங்க, அதையும் கழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஸ்டெபிளைசர், அதுக்கானது எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டோம், அதுக்கானது கழிச்சிட்டாங்க. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா கழிக்க வேண்டிய ஒரு பொருள் வந்து நம்மக்கிட்ட இருந்து திருடிட்டாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏசியோட அவுட்டோர் யூனிட்டு அங்கே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தூக்குன டயர்டு, அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து போய் தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கேருந்து யார் எடுக்க போகிறா, பேக் சைடு தான் யார் எடுக்க போகிறேன்னு பார்த்தா காணோம், எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கேட்டால் யாருக்குமே தெரியலன்றாங்க, ஓனருக்கு தெரியலன்றாங்க. அது எப்படி தெரியாமல் போகும்? அவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு போகிற வரைக்குமா தெரியாமல் போகும்? அதுக்கு காசு ஆனால் அது வந்துட்டு அவங்க எந்த ஏசி கடையில் கொடுத்தாலுமே 6000 ரூபாய் தான். அதனால அது வேஸ்ட்டு. இப்போ தனியாக எங்களுக்கு இது மட்டும் இருக்குல்ல, இது எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி காணாமல் போயிடுச்சு பாருங்கள், அசால்ட்டாக 6000 ரூபா போயிடுச்சு. இல்லைன்னா எங்களுக்கு கண்டிப்பாக 28,000க்கே ஏசி முடிஞ்சிருக்கும். கொஞ்சம் காசு இல்லாத சமயத்தில் நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, எங்களுடைய கேர்லெஸ் தான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. அப்புறம் ஏர் கூலர்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். ஏன்னா எப்படி ஏசி வந்துருச்சு அப்படின்னா அது அங்கே தேவைப்படாது, அந்த ஒரு நம்பிக்கையிலே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். பட் வந்துட்டு வந்துருவாங்களான்னு தெரியல, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. சரி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.